கிறிஸ்துமஸ் தாத்தாவை நாம் வரவேற்போம். கிறிஸ்துமஸ் தாத்தா வரும்போது நீங்க எல்லாரும் கைகளை தட்டணும். ஆமென். அவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. மனுஷன் அல்ல, கிறிஸ்துமஸ் தாத்தாவே வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே,
தம்பி அந்த ஐஸ் வண்டிக்கார அப்பா கொஞ்சம் அடி வர சொல்லு.
எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் தாத்தா வந்து சாக்லேட் கொடுக்குறாரு. நீங்க எல்லாரும் வாங்கிக்கங்க. எல்லாரும் சாக்லேட் கொடுக்குறாரு கிறிஸ்துமஸ் தாத்தா வந்து. ஆண்டவருடைய கிருபை, உங்கள் தயவு, எல்லாருக்கும் நன்றி. நன்றி சொல்லுங்க, வாழ்த்து சொல்லுங்க. ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தருக்கு நன்றி. Praise Lord. Christmas தாத்தா வந்து உங்களை வாழ்த்துறாரு. நீங்க எல்லாரும் அவரிடத்துல இருந்து வந்து அவர் கொடுக்கிற சாக்லேட்டு இனிப்பை வாங்கி கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென். எல்லாரும் கை தட்டி வர சொல்லுங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டி ஏசப்பா கிறிஸ்துமஸ் தாத்தாவை நாங்க வரவேற்கிறோம். கிறிஸ்துமஸ் தாத்தா வரவேற்கிறோம். கிறிஸ்துமஸ் தாத்தா வரவேற்கிறோம். அவரே வரவேற்பாருங்க. அல்லேலூயா. எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் தாத்தா வந்து சாக்லேட் கொடுக்கிறாரு. சின்ன பிள்ளைகளை அவர் வரவேற்கிறாரு. அல்லேலூயா. பாருங்க, எல்லாம் சந்தோஷமா கை தட்டி கை தட்டி கிட்ட கை தட்டி கை தட்டி கை தட்டுங்க. கிறிஸ்துமஸ் தாத்தா வரவேற்கிறோம். கிறிஸ்துவை வரவேற்கிறோம். அன்பான தேவ பிள்ளையே, உங்களை வாழ்த்துவதற்கு தான் ஆண்டவராகிய இயேசு அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் உலகத்தை படைச்ச சர்வ வல்லமையுள்ள தேவன், உலகத்தை படைச்சு உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறவர், உங்களை என்னையும் பேர் சொல்லி அழைத்தவர். ஆமென், ஆமென். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற எங்களுக்கு எப்போதும் வெற்றி உண்டு. அல்லேலூயா. கை தட்டுங்க. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசேன பாடிடுவேன், நான் ஓசேன பாடிடுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசேன பாடிடுவேன். குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசேன பாடிடுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். கையில தட்டு. துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். என்றோ ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. கைகளை தட்டி அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா.